தமிழ் சினிமாவில் பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்து முன்னணி நடிகராக இருக்கும் sivakarthikeyan தற்பொழுது தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளிலும் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ் சினிமாவில் ஒரு பாடகராக, நடிகராக, தயாரிப்பாளராக, பாடலாசிரியராக என பன்முக திறமை கொண்டு விளங்கும் சிவகார்த்திகேயனின் பூர்வீகம் பற்றிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது நடிகர் சிவகார்த்திகேயனின் சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் திருவிழிமிழலை என்பதுதான். அங்கு மிக பெரும் நாதஸ்வர கலைஞர்களான சுப்பிரமணிய பிள்ளை மற்றும் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இவர்களின் கொள்ளு பேரன் தான் நடிகர் sivakarthikeyan. அது மட்டுமல்லாமல் இவரின் தாத்தாக்கள் கோவிந்தராஜ பிள்ளை, தட்சணாமூர்த்தி பிள்ளை ஆகியோர்கள் திருவீழிமிழலை சகோதரர்கள் என்று அழைக்கப்படும் அளவுக்கு பெருமைக்குரியவர்கள் அந்த மாவட்டத்தில். அதே போன்று திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அவர்களின் நெருங்கிய உறவினர்கள் தான் கலைஞர் கருணாநிதியின் குடும்பத்தினர். அந்த வகையில் நடிகர் சிவகார்த்திகேயனும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் குடும்பத்தாரும் இந்த நாதஸ்வர கலைஞர்களின் வழிவந்தவர்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் இதை வைத்து பார்க்கும்போது முதல்வர் குடும்பத்தினருக்கும் சிவகார்த்திகேயன் குடும்பத்தினருக்கும் நெருங்கிய உறவுமுறை இருக்கிறது. சமீபத்தில் கூட நடிகர் சிவகார்த்திகேயன் அவரின் சொந்த ஊரான திருவிழிமிழலைக்கு சென்றிருந்தார். அங்கு அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் அவர் அங்கு இருக்கும் உறவினர்களிடையும் ஊர் மக்களிடையும் கலந்துரையாடி இருந்தார். அப்போதுதான் பலருக்கும் சிவகார்த்திகேயன் நாதஸ்வர கலைஞர் வழிவந்தவர் என்பது தெரிந்திருக்கிறது. மேலும் அவருடைய முன்னோர்களை பற்றியும் சிவகார்த்திகேயனுக்கு திருவாரூர் மாவட்டம் திருவீழிமிழலையில் சொந்த வீடு இருப்பதாகவும் அவ்வப்போது மட்டும் சிவகார்த்திகேயன் தனது பூர்வீக ஊருக்கு வந்து செல்வார் என்றும் அங்குள்ள பகுதி மக்கள் சமீபத்திய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நம்மில் பல பேருக்கு வேண்டுமென்றால் இந்த தகவல் தற்போது தெரிந்திருக்கும். ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு இந்த தகவல் முன்பே தெரியுமாம். ஆனால் இதை பற்றியெல்லாம் வெளியில் கூறாமல் சினிமாவில் இவ்வளவு பெரிய நிலைக்கு வந்திருப்பதாக அவரது உறவினர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எது என்னவோ, பல நாட்கள் ரசிகர்கள் மத்தியில் குழப்பமாக இருந்த கலைஞர் கருணாநிதி மற்றும் சிவகார்த்திகேயன் உறவுமுறை குறித்த புதிர் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது.